Chandra Tamil T V, hello sister, நலமாக இருக்கிறீர்களா? இரவு உணவு சாப்பிட்டீர்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ப்ரோ. என்ன சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். பாசமுள்ள அப்பா நலமாக இருக்கிறீர்களா? இரவு உணவு சாப்பிட்டீர்களா? லைவ் வர்றது வந்து இதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, வருமானம்லாம் வராது லைவ் வந்து. அக்கா இது புது ஐடி, நியூ ஃபோன் வாங்கிட்டேன் அக்கா. அந்த அக்கௌண்ட்டு இந்த ஃபோனில் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அக்கா? அக்கௌண்ட்டா? கும்பிட்றேன் சாமி. எங்கேருந்து கற்றுக்கிட்ட ரோஷினி? கும்பிட்றேன் சாமி, அது எதுலேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. வணக்கம்மா சந்திரா. ஓகே thank you கேட்டேன். வருமானம் வந்தால் நானும் ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு பார்த்தேன். அப்படியா? இல்லை இல்லை, லைவ்ல வந்தால் வருமானம்லாம் வராது. இப்போ சூப்பர் thanks, super chat பண்ணுறாங்க பாருங்கள், அதில் ஏதோ நமக்கு டாலர் ஏறும். பத்தாவதுக்கு வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி டாலர் ஏறும். மற்றபடி வந்து லைவ் போடுறதால நமக்கு வந்து யூடியூப் மூலிமா வந்து நமக்கு காசு வராது. சரிங்களா? அவ்வளோதான். சப்ஸ்கிரைபர்ஸ் ஏர்ன் பண்ணலாம், சப்ஸ்கிரைபர் வருவாங்க லைவ் போட்டால். அதனால் அந்த சேனல் ஐடியை தான், ஐடியே இதை ஃபோன் எப்படி பண்ணுறதா? அதான் இதே இருக்குமே, பாஸ்வேர்டு போட்டு அந்த ஐடியை ஓப்பன் பண்ண வேண்டியதுதானே? அதே ஐடியை ஓப்பன் பண்ண வேண்டியதுதானே? மிக்க நன்றி பாப்பா. ஓகே ஓகே ஓகே, அதே ஐடியா ஓப்பன் பண்ண வேண்டியதுதானே? பாஸ்வேர்டு போட்டு பாஸ்வேர்டு கேட்கணும்னு நினைக்கிறேன். பாஸ்வேர்டு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ஃபோன்லேருந்து இந்த ஃபோனில் ஐடியா ஓப்பன் பண்ண முடியும், இல்லைன்னா கஷ்டம். இப்போ இது வேற ஐடியா? ஆமாம், இப்போ தான் டூ டேஸ் ஆகுது அதுக்கு. அதுக்கு எந்த மெயில் ஐடியோ அது அதை இந்த ஃபோனில் ஓப்பன் பண்ணுனா வந்துடும். ஆமாம் அக்கா, அதான் சந்தேகம், பாஸ்வேர்டு மறந்து போச்சா? மெயில் ஐடி, மெயில் ஐடி தெரியும்ல? மெயில் ஐடி, மெயில் ஐடி பாரு, அப்பா சொல்கிறாரு பாரு, மெயில் ஐடி போட்டு ஓப்பன் பண்ணுங்கிறாரு. ஏன் அதே ஐடியை எதுக்கு ஓப்பன் பண்ணுற? சேனல் இது பண்ணாதானே அதே ஐடியெல்லாம் ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா எப்படி இதிலே இது பண்ண வேண்டியதுதானே? புதுசாக ஒரு மெயில் ஐடி போட்டு ஓப்பன் பண்ணிக்க தானே. தெரியும்.
அதான் அப்படி பண்ணேன். ஒரு பாட்டு பாடுங்க, இளையராஜா சாங். அப்படிங்களா? நீங்கள் ஒரு சூப்பர் சாட் பண்ணுங்க, நான் பாட்டு பாடுறேன். ஓகேவா குணா ப்ரோ? ஒரு சூப்பர் சாட் பண்ணுங்க, நான் பாட்டு பாடுறேன். இதே இருக்கட்டுமாக்கா? இதே இருக்கட்டும், நல்லா இதே இதேவே இருக்கட்டுமே. ஏன் அதை எதுக்கு யூஸ் பண்ணிட்டு விடு, இதுவே இருக்கட்டும் விடு. நம்ம சேனலே இந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம அந்த ஐடியா ஓப்பன் பண்ணி எடுக்கணும்னு இருப்போம். அதை நம்ம ரன் பண்ணல அப்படிங்கும் போது நம்ம இதே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் விடு. ஆனால் மெம்பர்ஷிப் போட்டால் புதுசாக வருமோ? சூப்பர் சாட்னா அது எப்படியா? சைடில் பாருங்க, எஸ்னு ஒரு டாலர் சிம்பிள் இருக்கும் பாருங்க, அதை டச் பண்ணி சூப்பர் சாட்டுன்னு இருக்கும், அதில் போட்டு விடுங்க. ஹாய் ஜேசுராஜ் அண்ணா, வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. நீ பாட போறியா? அப்ப நான் ஓட போறேனா? அடா அடா, ஏன் இப்படி, ஏன் இப்படி நான் கேட்குறேன். நான் நீங்களே கலாய்க்கலாமா? நீங்களே இப்படி கலாய்க்கலாமாப்பா? பொண்ணை நீங்களே கலாய்க்கலாமா? சும்மா சும்மா விளையாட்டுக்காக பார்த்தேன்.